அதிக பட்ஜெட் கொண்ட படங்கள் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியாகி படுதோல்வியும் அடைகின்றன. குறிப்பாக இந்தியன் 2, கேம் சேஞ்சர், கங்குவா என நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அதிக பட்ஜெட்டில் உருவாகி படுதோல்வி அடைந்த பின்னர் யூடியூபில் அதிக வியூஸ்களை பெற்று ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது தெலுங்கு படம் ஒன்று. அதுதான் ram pothineni நடித்த double ismart என்ற படம். இந்த படம் 100 கோடி பட்ஜெட்டில் உருவானதாக கூறப்படும் இந்த படம் தெலுங்கில் உருவாகி தமிழ், ஹிந்தி, கன்னடம், மலையாள மொழிகளில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியானது. ram pothineni, சஞ்சய் தத், kavya thapar, அலி, சாயாஜி ஷிண்டே உள்ளிட்ட பலர் நடித்த இந்த படம் வெளியாகி வெறும் 20 கோடி வசூலை ஈட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் படம் பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியை தழுவியது. puri jagannadh தயாரித்த இந்த படம் யூடியூபில் ஹிந்தியில் கடந்த ஆண்டு டிசம்பர் 11ஆம் தேதி வெளியானது. அதிக வியூஸ்களை ஈட்டிய படங்களில் ஒன்றான சாதனையும் படைத்துள்ளது. அதாவது 10 கோடிக்கும் அதிகமான வியூஸ்கள் இதற்கு கிடைத்துள்ளன. இந்த படம் அமேசான் பிரைம் ஓடிடியிலும் காண கிடைக்கிறது. இருப்பினும் பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியடைந்த படம் யூடியூபில் அதிக வசூலை வாரி குவித்து வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.